Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா சென்னா கிராஸ் மில்க் ஜெல்லிங்க, INSTANT மிக்ஸுங்க. இது டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். பாதாம் ஃப்ளேவரில் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த கலரில் எல்லோ கலர், லைட் எல்லோ கலரில் வரும். அப்புறம் அளவுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க, எப்படி எப்படி நம்ம செய்யணும் அப்படின்ட்டு. அளவு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து அறுபது ரூபா வருது. இப்போ வந்து இது ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒரு சின்ன பேக்கெட். இதில் நீங்கள் வந்து சுகர் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லைங்க, எல்லாமே இதில் மிக்சிங்காக இருக்கும். உங்களுக்கு அப்படி சுகர் வேணும் பத்தலைன்னா நீங்கள் சேர்த்திக்கலாம். அதே மாதிரி நட்ஸும் இதில் கொடுத்துருப்பாங்க, சும்மா கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க நட்ஸு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா நட்ஸு, டூட்டி ஃப்ரூட்டி இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நட்ஸு மட்டும் கலந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். பொடினா பொடி இல்லை, ஒன்று ரெண்டாக சாப் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது இப்படி இருக்கட்டும் ஒரு பக்கம். பாருங்கள், இது கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பாதாம் அஞ்சு முந்திரி போல் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க, பால் காய்ச்சிக்கலாம். பால் வந்து அரை லிட்டர் நான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு நூறு கிராம் பேக்கெட்டுக்கு அரை லிட்டர் போதுமான அளவாக கரெக்டாக இருக்கும். பால் வந்து தண்ணி எதுவுமே சேர்த்தக்கூடாதுங்க. தண்ணி சேர்த்தாம தான் இந்த பாலை காய்ச்சணும். வாங்க இப்போ காய்ச்சிக்கலாம். பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பில் இந்த பால் பாத்திரம் வச்சிடலாங்க. பால் நல்லா கொதி வரணும். அதுக்கு முன்னே க ஒரு கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா பால் தண்ணி ஊற்றாத பால் திக்னஸாக இருக்கிறதுனால அடி பிடிக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், நல்லா கிளறி விட விட பொங்க வந்துருச்சு. அடுப்பை கம்மி பண்ணிவிடுங்க. கம்மி பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பாதாம் ஃப்ளேவர் மில்க் ஜெல்லியை சேர்த்துருங்க. சென்னா கிராஸ் மில்க் ஜெல்லியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் இருக்கிற சுகரே போதுமான அளவாக இருக்கும். உங்களுக்கு அப்படி சுகர் பத்தலைன்னா நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு, இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொங்க வராமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம் பருப்பு முந்திரி பருப்பை கொஞ்சம் தூவி விட்டுருங்க. மீதி வந்து நம்ம கார்னிஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு நிமிஷம் போல் நல்லா கொஞ்சமாக கொதிக்கு கொதி வரணுங்க. பொங்க அதே சமயம் பொங்கக்கூடாது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சா போதுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ரெண்டு கண்டெய்னர் எடுத்து வச்சுருக்கேன், அதில் நீங்கள் சேர்த்திருங்க. இதில் சேர்த்து செட் பண்ணுற வரைக்கும் ஆறணும். செட் ஆகிறதுக்காக நான் இதில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வேறு பவுலில் இந்த மாதிரி எதில் வேணாலும் செட் சர்வ் பண்ணிக்கலாம். நான் வந்து குட்டியாக இந்த ரெண்டு பாக்ஸ்லேயும் அப்புறம் வந்து இந்த ரெண்டு ஒரு குட்டி பவுல்லையும் நான் சர்வ் பண்ணிக்கிறேன். இதை சர்வ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடணுங்க. நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக திக்னஸாக வந்துடும். இப்போ பாருங்கள், இதை வந்து அப்படியே எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கார்னிஷ்காக இது ஆறுறதுக்கு முன்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம் முந்திரி பருப்பையும் சேர்த்துருங்க. சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தூவி விட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட டூட்டி ஃப்ரூட்டி இருந்ததுன்னா டூட்டி ஃப்ரூட்டி கூட சேர்த்திக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து பார்க்கலாம். இல்லைன்னா வெளியே வச்சுருந்து கூட செட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. உங்களுக்கு குயிக்காக செட் ஆகணுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்திங்கன்னா போதும். இப்போ இதை வந்து லைட்டாக கத்தி வச்சு ஒரு ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டு டக்குன்னு ஈஸியாக எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஓரத்தில் எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டிங்கன்னா ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சும்மா அப்படி ரெண்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள், ஒட்டாமல் அப்படியே ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ இது பீஸ் போட்டுக்கலாம். சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக அருமையான ஜெல்லிங்க. வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு இஃப்தார் ரெசிபியாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ சம்மர் ஸ்பெஷலாகவும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. டக்குன்னு பிள்ளைங்க கேட்டாங்களா, ஜெல்லி கேட்டாங்களா, உடனே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாக குயிக்காக நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. பாதாம் ஃப்ளேவர் எனக்கு சூப்பராக இருந்தது, பிடிச்சிருந்தது. நம்ம இன்னும் கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் சேர்த்திருக்கிறதுனால நல்லா க்ரன்ச்சியாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு.
அவ்வளோதாங்க, சூப்பராக அருமையாக நம்மளுடைய instant milk jelly ready ஆகிடுச்சுங்க. இஃப்தார் ஸ்பெஷலாகவும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், சம்மர் ஸ்பெஷலாகவும் நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.